நான் வந்து இந்த மதுரையில் இருக்கும் பொழுது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாவது வருஷம், சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இங்கே இந்த நரிமேட்டில் இருக்கிற அசம்பிளிஸ் ஆஃப் காட் சர்ச்சு அந்த ஆராதனைக்கு நான் செல்லுவேன். அப்போ வந்து அறிவித்தாங்க, வேலூர் தஞ்சாவூரில் பிளஸ்ஸோன்னு ஒரு மீட்டிங் நடக்கு. இதே மாதிரி பொங்கல் விடுமுறை நாட்களில் பிளஸ்ஸோ ஆசீர்வாத முகாம் நடக்கிறாரு, அதுக்கு போகிறவங்க போகலான்னு சர்ச்சில் இருந்து போனாங்க. அப்போ நானும் போனேன். போகிறதுக்கு காசெல்லாம் கிடையாது என்கிட்ட. நான் இப்போ வந்து படித்து கொண்டு இருக்கிறேன். அதனால் ஒரு ஐயா தான் எனக்காக, தம்பி உங்களுக்காக நான் பஸ்ஸுக்கெல்லாம் பணம் கட்டுறேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு என்ன அவங்க தான் பணம் கொடுத்து அனுப்பி வச்சாங்க. இப்போ சொல்கிறாங்களே, அடுத்த மாதம் வர காலேப் ஜெயக்குமார் நீ பாஸ்டர், அவங்க அப்பா தான் என்னை முகாமுக்கு அனுப்பி வச்சாங்க, காசு கொடுத்து எனக்கு பதிலாக கொடுத்து நீங்களும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ ஏசா யாக்கோபுன்னிலாம் ரெண்டு பிரதர்ஸ் உண்டு இங்கே. அவங்க வந்து சாக்கு வியாபாரம் பண்ணுவாங்க. அவங்க கடையில் போய் நான் உட்காந்துருப்பேன். நான் நல்ல விசுவாசிகள், வர்றவங்களுக்கெல்லாம் இயேசு பற்றி சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் அந்த முகாமுக்கு வந்தாங்க, சேர்ந்து போனோம் நாங்கள். அங்கே தான் கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார், ஆவியினாலே நிரப்பினார் என்னை. பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்ட அனுபவத்தை கர்த்தர் கொடுத்தார். ஸ்டான்லி அண்ணன், லயனல் அண்ணன், எசேக்கியா பிரதர், அவங்க எல்லாம் அப்போ செய்தி கொடுப்பாங்க. அதில் லயனல் பிரதர் செய்தி கொடுத்து ஜெபிக்கும் போது தான் அந்த அபிஷேகத்தினால் ஆண்டவர் என்னை நிரப்பினார். ஆவில நிரம்பி அந்நிய பாஷை பேசிட்டேன்னு சந்தோஷம். அந்த முகாம் முடிஞ்ச மகிழ்ச்சியோடு நான் வந்தேன். என்னை அனுப்பி வச்ச அந்த ஐயாவை நான் மறப்பதில் ஆண்டவருக்கு அவங்களுக்காக நான் நன்றி சொல்லுகிறேன். அதனால தான் அந்த கிருபையை பெற்றுக்கொள்ள முடிந்தது. அந்த அபிஷேகம் பெற்றதுனால என்ன மாற்றம் உண்டாச்சு? எனக்குள்ளே முதலாவது கொண்டு வந்த ஒரு மாற்றம், என்னுடைய ஜெப வாழ்க்கையை ஆவியானவர் மாற்றினார். அதுக்கு முன்னால் நான் ரட்சிக்கப்பட்டிருந்தேன், அபிஷேகம் பெறலை. ரட்சிக்கப்பட்டிருந்த போதும் ஆத்துமாக்களுக்காக ஜெபம் பண்ணுவேன். இவங்க ரட்சிக்கப்படணும், அவங்க ரட்சிக்கப்படணும், ஆண்டவரே இந்த பட்டணத்தெல்லாம் ரட்சியன்னு சொல்லி. ஆனால் அபிஷேகம் பெற்ற பிறகு என்னுடைய ஜெபத்தை ஆவியானவர் மாற்றினார். நான் ஜெபிக்க ஆரம்பித்தான், கண்களிலிருந்து கண்ணீர் வடிய ஆரம்பித்தது. அந்த மக்களை குறித்த பாரம் என் இருதயத்தை அழுத்த ஆரம்பித்தது. கண்ணீரோடு நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். எனக்கே ஒரு ஆச்சரியம், என்ன ஆச்சு எனக்குள்ள, இதெல்லாம் எப்படி நடக்கிறது என்று. அது பரிசுத்த ஆவியானவர் அந்த மன்றாட்டின் ஆவியை எனக்குள்ளே ஊற்றினதுனால உண்டான மாற்றம் என்று அப்பொழுது எனக்கு தெரியவில்லை. நான் வந்து சிந்தாமணி இருக்குல்ல, கீழே வாசல் அந்த பக்கம் சிந்தாமணின்னு ஒரு இடம், அங்கே தான் ஒரு ஹாஸ்டலில் தங்கியிருந்தேன். அப்பொழுது ராத்திரி எட்டு மணிக்கு இரவு சாப்பாட்டுக்கு டைனிங் ஹாலுக்கு எல்லாம் கீழ் தளத்தில் டைனிங் ஹால். அப்போ எல்லோரும் கீழே டைனிங் அந்த டைமுக்கு சாப்பிட போவாங்க, மணி அடிச்சிடும் சாப்பிட போவாங்க.
நான் எழுப்பி சாப்பிட போகலான்னா உள்ளுக்குள்ள ஆவியானவர் சொல்லுவார், மாடிக்கு போ, மாடிக்கு போ அப்படின்னு ஆவியானவர் என்னை தூண்டுவார், அப்படியே பேசுவார், உணர்த்துவார். எனக்கு அதெல்லாம் ஒரு புதிய ஆச்சரியமான அனுபவமாக இருந்தது. மாடிக்கு போகணுமா, அங்கே என்ன இருக்கிறது ஆண்டவர், எல்லாம் சாப்பிட போகிறாங்க, ராத்திரி சாப்பிட போகணும், மாடிக்கு போ. அப்போ ஆவியானவரால் ஏவப்பட்டு மாடிக்கு போய் நின்றா என்ன மதுரை பட்டணமே நல்லா தெரியும். ஏன்னா அது மூணாவது மாடியினுடைய அதுக்கு மேலே உள்ள மொட்டை மாடி, நான்காவது மாடி. அங்கேருந்து பார்த்தா மதுரை பட்டணம் லைட்லாம் போட்டு அழகாக தெரியும். ஆண்டவர் சொன்னார், இந்த பட்டணத்தை பாரு, எத்தனை லட்சம் ஆத்துமாக்கள், இவங்களுக்காக நான் பரிதபிக்கிறேன், ஜெபம் பண்ணி இந்த பட்டணத்துக்காக. அங்கே மாடியில் நின்று கையை உயர்த்தி வானத்தை பார்த்து இந்த பட்டணத்தையும் பார்த்து கண்ணீர் விட்டு அழுது ஜெபித்து கொண்டு இருப்பேன். எவ்வளோ நேரம் ஜெபம் போகும் எனக்கு தெரியாது, என் கண்ணில் கண்ணீர் வடிகிறது தான் தெரியும். இன்றைக்கு நினைத்தாலும் எனக்கு ஆச்சரியம், எப்படி இதெல்லாம் நடந்தது, எப்படி என்னால் அப்படி ஜெபிக்க முடிந்தது? நான் அல்ல, அந்த அபிஷேகம் என்னை ஜெபிக்க வைத்தது. அந்த ஆவியானவருடைய அபிஷேகம்தான் எனக்குள்ளே அந்த மன்றாடுகிற இருதயத்தை கொடுத்த ஆவியானவர் ஜெபிக்க வைத்தார். நான் ரோட்டில் நடந்து போவேன், காலேஜுக்கு போகிற வழியில் ஜனங்கள் ரொம்ப பக்தியோடு கிராமத்துலேருந்து கூட்டம் கூட்டமாக வருவாங்க. அவங்கள பார்த்தோன்னா ரோட்டில் நின்று அழுதுருக்கிற, ஆண்டவரே என் ஜனத்தை ரட்சிங்க, இவங்களெல்லாம் ரட்சிங்க. ரோட்டில் நின்று கண்ணில் கண்ணீராய் வடியும். நான் ஏன் இப்படி அழுகிறேன்? எனக்கே என்னை பார்த்து ஆச்சரியமாயிருந்தது. மன்றாட்டின் ஆவி ஊற்றப்பட்டதை நான் அநேக ஆண்டுகளுக்கு பிறகுதான் அது மன்றாட்டின் ஆவினே எனக்கு தெரியும். ஆவியானவர் அந்த மன்றாட்டின் ஆவியை நமக்குள்ளே ஊற்றிவிட்டால் அந்த பாரம் உண்டாகிவிடும். இன்றைக்கு அந்த ஆவியை கர்த்தர் உங்க மேலே ஊற்ற போகிறார். நீங்கள் அழுது புலம்பி ஜெபிக்க போறீங்க, பெருமூச்சோட ஜெபம் பண்ணுவாராம்.